அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த லேண்டை பொறுத்தளவு நீங்கள் ஒரு ஏக்கரா பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த லேண்டை பொறுத்தளவு யாருமே மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ இந்த அளவுக்கு எல்லா விதத்துக்கும் ஏற்ற மாதிரி ஒரு லேண்டு கிடைக்காது. அனைத்து வசதிகளோடு இருக்குங்க. வீடியோவில் பார்த்துக்கிற இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 29 சென்ட்டுங்க. அருமையான விவசாய நிலம், சரிங்களா? அருமையான ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்க பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருச்சுங்க. இப்போ எல்லா மேக்சிமம் எல்லாமே காப்பு குலை தள்ளிருச்சுங்க, சரிங்களா? பார்த்தீங்கனாலே தெரியும் வீடியோவில். பக்கத்தில் இருக்கிற பூமி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோட்டத்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ காலிஃப்ளவர் இந்த மாதிரி தோட்டத்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. அருமையான ரெட் சாயில் லேண்டு. இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா நெகமம் ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து 21 அடி வழி, சரிங்களா? ஜஸ்ட் ஒரு 50 மீட்டருக்கு மட்டும் 21 அடி வழி தடத்தோட இந்த பூமி கிடச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பிஏபி பாசன வசதி அவைலபிளாக இருக்குது. அதுபோக செப்பரேட் தண்ணி தொட்டி, 7 HP free EB, separate borewell எல்லாமே செப்பரேட்டாக வந்துருங்க. டபுள் சைடு, சரிங்களா? ஒரு சைடு 21 அடி வழி, இன்னொரு சைடு 10 அடி வழி, ரெண்டு சைடுமே வழியோட கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 20 தென்னை மரம் இதில் நல்ல காப்பு திறனோடு இருக்குது, சரிங்களா? நல்ல காப்போடவே இருக்குது. அருமையான ரெட் சாயில் ப்ராப்பர்ட்டி, ஸ்கொயர் ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. இதோட டோட்டல் ப்ரைஸ் 90 லட்சம் கேட்குறாங்க. ஃபைனல் கிடையாது, கைமணி பேசிக்கலாம். கால் பண்ணுங்கள் சீக்கிரம்.